கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுயநலமாய் இராதே. தொடக்க நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆபிரகாமை நோக்கி, இந்த பணிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும், ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார். பிரியமானவர்களே, சாராள் ஆபிரகாமிடம் ஆகாரையும் அவள் மகனையும் துரத்திவிடும் என்று கூறுகிறார். ஏனென்றால் ஆகார் அடிமை பெண். அவளை விரட்டி விடுவது சாராளுக்கோ எளிதான காரியம். ஆனால் ஆபிரகாமுக்கோ ஆகாரையும் அவள் மகனையும் விரட்டுவது கடினமாயிருந்தது. ஏனென்றால் அவன் ஆபிரகாமுடைய மகன். இதை சாராவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்பானவர்களே, ஒருவேளை நீங்களும் கூட இதே நிலையிலே நடத்தப்படலாம். என் வேதனையை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே, எவ்வளவாய் நெருக்கப்படுகின்றேன், எனக்கு விடுதலையே இல்லையே என்று கலங்குகிறீர்களா? கலங்காதீர்கள். நமது பார சுமைதாங்கியாகிய இயேசுவிடம் எல்லாவற்றையும் கூறுங்கள். அவர் ஒருவரே நம்மை ஆறு ஆறுதல் படுத்த முடியும். யார் உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளினாலும் இறைவன் உங்களை சேர்த்து கொள்வார். உங்கள் குடும்பத்திலோ, பணிபுரியும் இடத்திலோ, சமூகத்திலோ யார் உங்களை அற்பமாக எண்ணினாலும் அதை குறித்து சோர்ந்து போகாதீர்கள். இறைவன் உங்களை அதிசயமாய் நடத்துவார். அவர் உங்களை சேர்த்து கொள்வார். தாயின் கருவில் உருவாகும் முன்பே உங்களை தெரிந்து கொண்டவர். உங்கள் ஒவ்வொருவரின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் இறைவன் அறிவார். அவர் உங்களை சரியான பாதையிலே நடத்துவார். உங்கள் வாழ்க்கையிலே ஜெயத்தை தருவார். அன்பு இறைவா, மனிதர்கள் எங்களை வெறுத்து தள்ளினாலும் எங்களை தள்ளாத தேவன் நீரே. நீரே எங்களை உம் மந்தையிலே சேர்த்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.